வணக்கம். ஜாதகம் பார்க்கும் முறை பற்றி ஒரு சிறிய பதிவு. ஜாதகர் வந்தவுடன் ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தில் லக்னம் சரியாக இருக்கிறதா என்பதை முதலில் நாம் சரிபார்க்க வேண்டும். அவ்வாறு நாம் சரிபார்க்காவிட்டால் ஒவ்வொரு பாவமும் எடுத்து நாம் சொல்லும்போது லக்னம் சரியில்லையில் நம்ம சொல்லும் பலன்களும் கண்டிப்பாக தவறுதலாக முரண்பாடாக மாறுபடும். ஆகவே நாம் முதலில் கணிக்க வேண்டியது லக்னம் சரியாக உள்ளதா என்பதை கணிக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் வரும் ஹோரை, சகுனம், நிமித்தம் மற்றும் அது எந்த பாவத்தை தொடர்பு படுத்துகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். இவ்வாறு அறியும் போது நாம் ஜாதகர் எந்த கேள்விக்கு வந்துள்ளார் என்பதை தீர்மானித்து விட முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.